அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுض்லில் ஃபலா ஹாதிய லஹு. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه مخبرا وآمرا تعظيما وتكريما: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை அல்லாஹ் நம்மை எல்லாம் முஃமின்களாக முஸ்லிம்களாக தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்திலே அல்லாஹ் நம்மை பிறக்கச் செய்தான். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மை ஷேகுமார்கள், இறை நேசர்கள், அவுலியாக்களுடைய குலாம்களாக அவர்களுடைய ஆஷிகீன்களாக ஆக்கி அருள் புரிந்தான். அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க பெரியோர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா எப்படி அன்பியாக்களை இவ்வுலகிற்கு அனுப்பி லா இலாஹ இல்லல்லாஹுவை இந்த உலகிலே அல்லாஹ் தாலா நிலைநிறுத்தினானோ, காத்தமுன் நபியின், நபிமார்களின் இறுதி நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் அவுலியாக்களை, ஷேகுமார்களை அல்லாஹு தாலா இவ்வுலகிற்கு அனுப்பி அவர்கள் மூலமாக லா இலாஹ இல்லல்லாஹுடைய இந்த பணியை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தாலா கியாமத் நாள் வரை தொடர்வதற்குண்டான வழியை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான்.
அன்புமிக்க பெரியோர்களே, யாரேனும் இப்படி நினைக்கலாம், ஏன் அருமநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி கொடுத்த வழிமுறைகள், எப்படி வாழ வேண்டும் என்ற அடிப்படை சட்டங்கள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் ஏராளமாக ஏராளமாக இருக்கிறது. அவற்றை பார்த்து தெரிந்து தெளிந்து ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள முடியாதா? அல்லாஹின் பக்கம் நெருங்க முடியாதா? அல்லாஹுடைய ஞானங்களை அறிந்து கொள்ள முடியாதா என்று நம்மிலே சிலர் நினைக்கலாம். அதற்கு பின்பு அண்ணல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி கொடுத்த வழிமுறைகள் நமக்கு இருப்பதற்கு இடையில் ஷேகுமார்களுடைய தேவை என்ன? அவர்களிடத்திலே பைஅத்து செய்ய வேண்டிய அவசியம் என்ன? அவர்கள் வழி செல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு என்ன இருக்கிறது? அவர்கள் உபதேசங்கள் எதற்கு? அவர்களின் தொடர்பு எதற்கு? அவர்களின் சொஹபத் எதற்கு என்றெல்லாம் ஒரு சிலர்கள் நினைக்கிறார்கள். அன்பர்களே, இப்படி கிதாபும் சுன்னத்தும் நம்மிடத்தில் இருந்தாலும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய வசனங்களும் அருமநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திரு உபதேசங்களும் நம்மிடத்திலே இருந்தாலும் நம்மை வழி நடத்துவது, அவற்றின் அசரார்களை எடுத்து காட்டுவது ஷேகுமார்கள் தான். அதற்கு ஒரே ஆதாரம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபிமார்களை உலகில் அனுப்பி வைத்ததுதான். ஹஜரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை சுமார் 1,24,000 நபிமார்களை அல்லாஹ் ஏன் அனுப்ப வேண்டும்? 4 வேதங்களும் நூற்றுக்கணக்கான சுஹஃபுகள் என்று சொல்லப்படும் சிறு ஏடுகள் அல்லாஹ் ஜல்லஷானஹு நபிமார்களுக்கு கொடுத்திருந்தான். சுஹஃபி இப்ராஹீம் வ மூசா, தௌராத், ஜபூர், இஞ்ஜீல், குர்ஆன், இந்த வேதங்களை அல்லாஹ் கொடுத்திருந்தான். இந்த வேதங்களிலே அல்லாஹ் தாலா லா இலாஹ இல்லல்லாஹ்வை தெல்ல தெளிவாக சொல்லியிருந்தான். கலிமாவுடைய விளக்கங்களும் வாழ்க்கையின் அம்சங்களும் அனைத்தும் இந்த 4 வேதங்களிலே சொல்லப்பட்டிருந்தன, சுஹஃபுகளிலே சொல்லப்பட்டிருந்தன. இவற்றை மட்டுமே அல்லாஹ் தாலா இந்த உலக மக்களுக்கு இறக்கி, இவற்றை படித்துக் கொள்ளுங்கள், இவற்றை தெரிந்து கொள்ளுங்கள், இதன்படி வாழுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிட்டிருக்கலாம் அல்லவா? ஏன் 1,24,000 நபிமார்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மக்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டியது காரணம் என்ன?
அவர்கள் உலகிலே வந்து எவ்வளவு சிரமப்பட்டார்கள் என்பதும் நமக்கு தெரியும். நபிமார்கள் அல்லாஹு தாலாவுடைய நேசர்கள். நபிமார்களை விட அல்லாஹ்வை நெருங்கிய அவுலியாக்களோ அல்லாஹ்வின் நேசர்களோ அல்லாஹ்வுடைய மஹபூபீன்களோ யாரும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட நபிமார்கள் உலகிலே வந்து அஷத்துன்னாசி பலான் அல் அன்பியா, மனிதர்கள் அனைவரிலும் அதிகமான சோதனைக்கு ஆளாக்கப்பட்டவர் நபிமார்கள் என்று சொல்லும் அளவிற்கு இந்த நபிமார்களை ஏன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இவ்வளவு சிரமத்துக்கு ஆளாக்கினான்? இந்த 1,24,000 நபிமார்களிலே கல்லால் அடித்து கொல்லப்பட்ட நபிமார்கள் எத்தனை பேர், ரம்பத்தால் அறுக்கப்பட்டு துடி துடித்து வஃபாத்தாக்கப்பட்ட நபிமார்கள் எத்தனை பேர், மக்களால் அடித்து துவைத்து குப்பையிலே எரியப்பட்ட நபிமார்கள் எத்தனை பேர், செல்லும் வழிகளெல்லாம் கல்லும் முள்ளும் பரத்தப்பட்டு அவர்கள் செல்லுகிற வழியிலே குப்பைகள் தலையிலே குப்பைகள் கொட்டப்பட்டு சஜிதா செய்கின்ற பொழுது அவர்கள் தலையிலே ஒட்டகத்தின் கழிவுகளை கொட்டப்பட்டு வேதனைப்படுத்தப்பட்ட நபிமார்கள் எத்தனை பேர். இவ்வளவு சிரமங்களுக்கு அல்லாஹ் ஏன் அந்த நபிமார்களை ஆக்கினான்? தன் நேசர்களை, தனது காதலர்களை தான் நேசிக்கக்கூடிய ஒருவர் சிரமப்படுவதை நமது உள்ளமே தாங்குவதில்லையே, நமது நெஞ்சமே தாங்குவதில்லையே. அல்லாஹ் தாலா அந்த நபிமார்களை உலகிற்கு அனுப்பி அவர்கள் வேதனைப்படுகிற நிலைகளை எல்லாம் ஏன் அல்லாஹ் தாலா, சோதனைகளை எல்லாம் ஏன் அல்லாஹ் தாலா உண்டாக்கினான்? இந்த 4 வேதங்களும் சுஹுஃபுகளும் தான் இருந்தனவே, இவைகளை நீங்கள் படியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கலாமே. குர்ஆனை அல்லாஹ் தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக 1,00,000 பிரதிகளை கொண்டு வந்து ஒவ்வொரு ஊர்களுக்கும் அந்த ஊர் தலைவரிடத்தில் ஒவ்வொரு பிரதிகளை கொடுத்து அரபு மக்களுக்கு இவற்றையெல்லாம் நீங்கள் படித்து இதன்படி வாழுங்கள் சொல்லியிருக்கலாமே. நபிமார்களை உலகிற்கு வந்த நோக்கம் என்ன? அன்பர்களே, பெரியோர்களே, நன்றாக நாம் யோசித்து பார்த்தால் கிதாபுல்லா ரஹே மௌஜூத் அவர் அஸ்ரார் சாரே தே பதா நூரி பியானே ஏ தியா கே ஜானே ஜான் தும் ஹோ என்று ஆமிர் கலீமி நாயகம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய கிதாப் எங்களிடத்திலே இருந்தது, குர்ஆன் ஹதீஸ் எங்களிடத்திலே இருந்தது, அவர்களே லட்சக்கணக்கான அஸ்ரார்கள் இருக்கத்தான் செய்தன. ஆனால் அல்லாஹ் என்னோடு இருக்கிறான் என்ற ஞானங்களை நூரிநாயகம் வந்துதான் எங்களுக்கு காட்டிக் கொடுத்தார்கள். அந்த குர்ஆனை நூரிநாயகம் வந்துதான் எங்கள் கல்புகளிலே திறக்கச் செய்தார்கள். குர்ஆனுடைய அஸ்ரார்களை நூரிநாயகம் வந்துதான் எங்களுக்கு திறந்து காட்டினார்கள். அதன் பின்புதான் குர்ஆனை இப்படித்தான் விளங்க வேண்டும் என்ற முறை எங்களுக்கு தெரிந்தது. அன்பர்களே, இந்த இறை ஞானம் என்பது அல்லாஹ்வுடைய போதம் என்பது இருக்கிறதே, வெறும் புத்தகங்களால் படித்து தெரிந்து கொள்வதில்லை, அது வாழ்ந்து காட்டினால் தான் விளங்கும் அன்பர்களே. அது வாழ்ந்து காட்டினால் தான் விளங்கும் என்பதற்குத்தான் அல்லாஹ் தன் நபிமார்களை அனுப்பினான். இது சாதாரண நம்முடைய அறிவுக்கு கூட எட்டும். லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய பாடம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இறை ஞானங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், சாதாரண ஒரு சின்ன அறிவுகள் கூட புத்தகங்களால் படித்து ஒரு மனிதன் விளங்கிக் கொள்ளவே முடியாது. ஒரு சமையல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இன்று நீங்கள் புத்தக கடைக்கு நீங்கள் சென்றால் நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் வைத்திருப்பார்கள். சமையல் செய்வது எப்படி, அருமையான பிரியாணி செய்வது எப்படி, இனிப்பு பண்டங்கள் செய்வது எப்படி, ஹல்வா கிண்டுவது எப்படி, இதெல்லாம் வாங்கி கொண்டு ஹல்வா செய்தால் பசையை போன்றுதான் இருக்கும் ஒழிய ஹல்வா மாதிரி இருக்காது. ஒரு மனுஷன் ஹல்வா திங்கணும்னு ஆசை வந்துருச்சு அவனுக்கு. என்ன செய்யணும்னா, ஏற்கனவே ஹல்வா அழகாக செஞ்சு வச்சிருக்க கடையில் போய் வாங்கி சாப்பிடலாம். தானே செய்யணும்னு ஆசையாக இருந்தால் இது மாதிரி செய்யறவங்கள்ட்ட போய் ஒரு 4 நாள் கற்றுக்கலாம். அவன் புத்தகங்களை வாங்கி ஹல்வா கிண்டணும்னு ஆசை வந்துருச்சு. ஒரு கடையில் போனால் சிறந்த ஹல்வா கிண்டுவது எப்படின்னு இருந்துச்சு, அந்த புக்கை வாங்கிட்டு வந்துட்டான். எதேச்சியா இன்னொரு ஊருக்கு போனால் நீங்களும் ஹல்வா கிண்டுங்கள்னு ஒரு புத்தகம் அதுவும் வாங்கிட்டு வந்துட்டான். சுவையான ஹல்வான்னு ஒரு புத்தகம் ஒரு கடையில் பார்த்தா ஒரு 10 புஸ்தகம் வாங்கிட்டான். 10 புஸ்தகங்களையும் டெய்லி படித்தான். அப்போ படிக்க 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 அவனுக்கு ஹல்வா பற்றி ஒரு நல்ல ஞானம் பிறந்தது. கடைசியாக அவன் உலகின் சிறந்த ஹல்வாக்கள் அப்படின்னு தலைப்பில் அவன் ஒரு புஸ்தகம் போட்டான். அந்த புஸ்தகம் போட்டால் அது எல்லா புத்தகங்களும் அதிகமாக விற்கிது. ஆக வாழ்நாள் அவன் ஹல்வா கிண்டவும் இல்லை, ஹல்வா சாப்பிடவும் இல்லை. அப்போ புத்தகங்களை படித்து படித்து கரைத்து குடித்து அவன் இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்குங்க, இப்படி கிண்டணுன்ற புக்கு வேணா எழுதலாமே ஒழிய அவன் ஒரு ஹல்வா கிண்டுனா அதை அவனும் சாப்பிட முடியாது, நாமும் சாப்பிட முடியாது, சாப்பிட்டு ஆஸ்பத்திரியில் போய் கியூவில் நிற்கவும் முடியாது. அப்போ அன்பர்களே, நான் பிரியாணி செய்வது எப்படி என்ற புத்தகத்தை கரைத்து குடித்து விட்டேன். ஆகவே நாளைக்கு எஜமானுடைய ஃபாத்திஹாவிலே நான் பிரியாணி காய்ச்சுகிறேன், நீ காசையே கொடுக்க வேண்டாம் என்று யாரும் வந்தால் அப்படியே பேக் பண்ணி அவர் அமுச்சிடுமே ஒழிய பிரியாணி குன்றதுக்கு சாமான் அவர் கையில் கொடுக்க மாட்டோம். ஏன் கொடுக்க மாட்டோம்னு கேட்டால் பிரியாணி பிரியாணியாக இருக்காது, சாப்பிடக்கூடியவர்கள் சாப்பிடக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். அப்போ அன்பர்களே, சாதாரண ஒரு அஸ்ஸலாமு அலைக்கும் சர்க்கார், அஸ்ஸலாமு அலைக்கும் சர்க்கார். அப்ப அன்பர்களே, சாதாரண ஒரு ஹல்வா கிண்டுவதற்கும் சாதாரண ஒரு பிரியாணி ஆக்குவதற்கும் கூட புத்தகங்கள் உனக்கு கை கொடுக்காது, புத்தகங்களால் எந்த பலனும் இருக்காது என்று சொல்லுகிற பொழுது ஒரு மிகப்பெரிய இறை ஞானத்தை பெறுவதற்கு எப்படி வெறும் புத்தகங்களும் வெறும் எழுதி வைத்த குறிப்புகளும் எப்படி உங்களுக்கு உதவும்? அந்த வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் சொல்லிக் கொடுக்காமல் எந்த பலனும் இருக்காது நண்பர்களே. மனைவி எனக்கு நெஞ்சு வலிக்குன்னு சொல்கிறார்கள். நீங்கள் கடையிலே சென்று இதயத்தை பற்றிய புத்தகங்கள், பெரிய பெரிய புத்தகங்கள்லாம் விற்குது இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா. எப்படி ஓப்பன் சர்ஜரி செய்வது என்பது பற்றியெல்லாம் புத்தகங்கள் இன்னைக்கு விற்கிது, பெரிய பெரிய புத்தகங்கள். அந்த புத்தகங்களை வாங்கி கொண்டு வந்து இதயம் திறந்து ஆபரேஷன் செய்வது எப்படி, அதில் அடைக்கப்பட்டிருக்க கொழுப்புகளை எல்லாம் கரைப்பது எப்படி என்றெல்லாம் நான் புத்தகங்களை வாங்கி 2 நாளைக்கு படித்து அதை கரைத்து குடித்து விட்டு, நான் எல்லா புத்தகத்தையும் படித்து விட்டேன், உனக்கு இன்று நான் ஓப்பன் சர்ஜரி பண்ணலாம் என்று ஆசைப்படுகிறேன், அதற்குரிய அருவாள்கள் கத்தியெல்லாம் வாங்கி வந்து மனைவிட்ட சொன்னால் எவ்வளவு நாள் தான் உங்களுக்கு இந்த பொறாமை, நீங்கள் வேண்டுமானால் வேறு திருமணம் செய்து கொள்ளுங்கள், வேண்டாம்னு நான் சொல்லலை, அதுக்கு நான் தான் கிடைச்சனா என்று சொல்லுவாங்களா மாட்டாங்களா? அப்போ அன்பர்களே, புத்தகங்களை படித்து விட்டு ஆப்ரேஷன் செய்ய வர்றேன்னு சொன்னால் யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஃப்ரீயாக பண்ணுறேன், இன்னைக்கு ஓப்பன் சர்ஜரிக்கு 10 லட்சம் ஆகுதோ எவ்வளோ ஆகுதோ, உங்களுக்கு ஃப்ரீயாக நான் பண்ணுறேன், எல்லாத்தையும் கரைச்சி குடிச்சிட்டேன், இடது வென்ட்ரிக்கிளுங்க வலது வென்ட்ரிக்கிளுங்க, எப்படி ஓப்பன் பண்ணணும், எப்படி தைக்கணும் என்பதை பற்றி எல்லாம் நான் எல்லாம் படித்து கொண்டேன், நான் ஒத்துக்கவே முடியாது. அப்போ அன்பர்களே, 5 வருட காலங்கள் ஆசிரியர்களுக்கு கீழே மொத்த உடலை பற்றி, உடலுடைய இயக்கங்களை பற்றி ஒரு டாக்டர் படித்து MBBS படித்து விடுகிறார். அவர் ஓப்பன் சர்ஜரி பண்ண மாட்டார், பண்ண முடியாது, பண்ண அனுமதிக்கவும் மாட்டாங்க. அதற்கு பின்னால் கார்டியாலஜிஸ்ட், அது 3 வருஷம் 4 வருஷம் MD படிக்கிறார். அனுபவம் வாய்ந்த டாக்டர்களுக்கு கீழே உட்கார்ந்து பல்லாண்டுகள் 4 வருடங்கள் படிக்கிறார். மொத்தம் 9 வருஷம் ஆயிடுச்சு. சொல்லப்போனால் 9 வருஷம் படிக்கல, MBBSக்கு முன்னாடி +2 12 வருஷம் படிச்சிருக்கார். அதுக்கு முன்னாடி 1ஆம் கிளாஸ் சேர்றதுக்கு முன்னாடி LKG UKG, அதையும் சேர்த்தா 2 12 14, அப்புறம் ஒரு 5 19, அப்புறம் ஒரு 4 23 வருஷம். அவரும் ஒரு கார்டியாலஜிஸ்ட் என்ற பட்டம் வாங்குவதற்கு, இதய அறுவை சிகிச்சை நிபுணராவதற்கு ஏறத்தாழ 24 வருடம், 24 வருஷம் கார்டியாலஜிஸ்ட் படிச்சிட்டாரு, MD படிச்சிட்டாரு. இவரிடத்திலே ஆபரேஷன் பண்றதுக்குரிய பொறுப்பை யாரும் கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. இவர் இன்னொரு சீனியர் கார்டியாலஜிஸ்ட் இருப்பார், அவரிடத்திலே சென்று அங்கே அவர் 4-5 வருடங்கள் அவருக்கு ஜூனியராக வேலை செய்யணும். அவர் ஆபரேஷன் செய்வார், கூட இருந்து எடுபடியா இதை எடுத்துக்கொடு, அதை எடுத்துக்கொடு, கத்திரிக்கோல் எடு, பஞ்சு எடுன்னு சொல்லுவார், வேலை செய்யணும். அப்புறம் கொஞ்ச காலம் கழிச்சு அந்த சீனியர் நீ செய்ய நான் பார்க்கிறேன் என்று கூட இருந்து அவர் இப்படிதான் செய்யணும் இப்படிதான் செய்யணும் கற்றுக் கொடுப்பார். அப்படி ஒரு 50 ஆபரேஷன் செய்வார். அதுக்கு பின்னாடி சர்டிஃபிகேட் கொடுப்பார், இனிமேல் இவர் தனியாக செய்யலாம், கொடுத்தாதான் போய் செய்ய முடியுமே ஒழிய இவ்வளவு காலங்கள் செலவழித்து கூட செய்ய முடியாது என்றால் 4 ஆயத்துக்கள் நான் ஹதீஸ் படிச்சுட்டு அல்லாஹ்வை தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லக்கூடியவனை விட பைத்தியக்காரன் யார் இருக்க முடியும்? ஹார்ட்டை பற்றியே உனக்கு தெரியாது, 29 வருஷ காலங்கள் செலவு பண்ணிவிட்டால் இன்னொருத்தன் கீழே உட்கார்ந்தான் நீ படிக்க வேண்டும், அவருடைய அனுபவத்தில் எவ்வளவு காலம் கூட இருந்தார் என்பதை வைத்துத்தான் இவருடைய திறமை முடிவு செய்யப்படுகிறது. ஒரு டாக்டர் ஆவதற்கு ஒரு சீனியருக்கு இடையே பயிற்சி செய்ய வேண்டும். ஒரு வக்கீல் படித்து விட்டு எத்தனை வருஷங்கள் LLB படித்தாலும் அதற்கு மேலே மாஸ்டர் டிகிரி வாங்கினாலும் கூட அவர் பார் கவுன்சிலில் அவர் ஜாயின் பண்ணா கூட அவர் போய் பிராக்டிஸ் பண்ண முடியாது. இன்னொரு சீனியர் கீழே இத்தனை வருடங்கள் அவர் பணியாற்ற வேண்டும் என்று இருக்கிறது.
அவர் சார்ட்டர்ட் அக்கவுண்ட் படித்து அவர் மிகப்பெரிய ஆடிட்டிங் படித்து விட்டாலும் கூட இன்னொரு ஆடிட்டர் கீழே இத்தனை வருஷம் வேலை செஞ்சால்தான் அவர் ஆடிட்டிங் துறையில் இறங்க வேண்டும் என்று இருக்கிறது. நீச்சல் படிப்பது எப்படி என்று ஒரு புத்தகத்தை அவர் கரைத்து குடித்து விட்டால் கூட இன்னொரு நீச்சல் தெரிந்தவருக்கு இடத்திலே ஒரு சில நாட்களாவது பயிற்சி எடுக்காமல் ஆற்றிலே குதிக்க முடியாது. இவ்வாறெல்லாம் இருக்கிற பொழுது சாதாரண ஒரு சின்ன கல்விகள் கூட, பிரியாணி ஆக்குவதிலிருந்து, ஹல்வா கிண்டுவதிலிருந்து, ஒரு சால்னா வைப்பதிலிருந்து, இந்த எல்லா கல்விகளும் இன்னொரு சீனியரிடத்திலே சில காலங்கள் நீங்கள் படித்து தெரிந்து தெளிந்து அவரிடத்திலே திட்டு வாங்கி அடி வாங்கி கொட்டு வாங்கி அவரிடத்திலே பயிற்சி பெற்று அவர் கடைசியாக ஒரு பாராட்டுக்களை பெற்ற பின்புதான் நீ வேலையிலே இறங்க வேண்டும் என்று உலக நியதி இருக்கிற பொழுது, அல்லாஹ் ரசூலுடைய விஷயத்தில் மட்டும் குர்ஆன் இருக்கிறது எங்களுக்கு, ஹதீஸ் இருக்கிறது எங்களுக்கு, இதை படித்து நாங்கள் ஏன் ஆரிஃப் பில்லாஹ் ஆக முடியாது, எல்லா அஸ்ராரும் தான் அதில் கொட்டி கிடக்கிறது என்று சொன்னால் அறவே முடியாதுன்ட்டான், முடியவே முடியாதுன்ட்டான். கிதாபுல்லா ரஹே மௌஜூத் और असरार सारे थे பதா நூரி பியானே ஏ தியா கே ஜானே ஜான் தும் ஹா தும் ஹோ. குர்ஆன் எங்களிடத்திலே இருந்தது, ஹதீஸ் எங்களிடத்திலே இருந்தது, ஆனால் அவற்றை வைத்து நாங்கள் பார்க்க முடியவில்லை. ஒருவன் கையிலே குர்ஆன் இருக்கிறது, ரெண்டு கண்ணும் இல்லை, குர்ஆன் பார்க்க முடியுமா? தெரியாது. ஒரு கையிலே குர்ஆன் இருக்கிறது, அவன் கண் பார்வை சரியில்லை, கண்ணாடி மாட்டுகிற வரை குர்ஆனை பார்க்க முடியாது. குர்ஆன் இருக்கிறது, குர்ஆன் எழுத்துக்களை தெரிய வேண்டும் என்றால் உன் கண்ணிலே கண்ணாடி மாட்ட வேண்டும். குர்ஆனுடைய அர்த்தம் விளங்க வேண்டும் என்று சொன்னால் நீ 7 வருடம் மதரசாவிலே விளங்க வேண்டும். குர்ஆனுடைய ஞானங்களை விளங்க வேண்டும் என்று சொன்னால் ஷேகுடைய காலடியிலே இருக்க வேண்டும். அப்பதான் குர்ஆனுடைய ஞானங்கள் என்னவென்று உனக்கு தெரியும். அன்பர்களே, வெறும் ஏட்டுக்கல்வி கறிக்கு உதவாது என்று சொல்வது போன்று இவைகெல்லாம் ஒருவேளை இவைகளை கொண்டு நீ அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அடைய முடியும் என்று சொல்லியிருந்தால் இந்த அடியார்களுக்கு அல்லாஹ் தஆலா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா, அடியார்களை வீண் சிரமத்துக்கு அல்லாஹ் தஆலா ஆளாக்க மாட்டான். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஆயத்தை நிறுத்தியிருப்பான் அல்லாஹ் தஆலா. வகூனு மா சாதிகீன் என்ன தேவை வந்துச்சு? வகூனு மா சாதிகீன், சாதிகீன்களிடத்திலே போய் இருங்கள் என்று ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டது? சாதிகீனிடம் போய் இருக்குதுன்னு சொன்னா சின்ன வேலையா? முதல்ல சாதிகீன்னா யாருன்னு நமக்கு தெரியணும். சாதிகீன் டெஃபினேஷன் என்னன்னு தெரியணும். மன்ஹும் சாதிகீன், சாதிகீன்கள்னா யார்? என்ன எல்லாம் நான் ஒருத்தர் சொல்றேன், நானும் தான் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றேன், நானும் தான் உண்மையாளன், நான் இந்த கட்சியின் தலைவனாக இருக்கேன், நான் என்னைக்குமே பொய் சொன்னதில்லை. இப்போ அவர் சாதிகீன்களாயிருவாரா? சாதிகீன் என்பதற்கு என்ன அர்த்தம்? சித்தீகீன் என்றால் என்ன பொருள்? சாலிஹ் என்றால் என்ன பொருள்? சுஹதாக்கள் என்றால் என்ன பொருள்? முகர்ரபீன் என்றால் என்ன பொருள்? அன்பர்களே, மறுமை நாள் நல்லவர்கள் தீயவர்கள் ரெண்டு பிரிவாக பிரிக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இல்லை, அல்லாஹ் மூணு பிரிவாக பிரிக்கிறோம். ரெண்டு பிரிவு கிடையாது. குந்தும் அஸ்வாதன் சலாசா, மூன்று பிரிவாக பிரிப்போம். ஒன்று நல்லவர்கள், ஒன்று தீயவர்கள், இரண்டுக்கும் மேலே இன்னும் சாபிகூன் சாபிகூன் என்று ஒரு பிரிவு இருப்பார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வகுந்தும் அஸ்வாதன் சலாசா வஸ்ஹாபுல் யமீன் மா அஸ்ஹாபுல் யமீன் வஸ்ஹாபுல் ஷிமால் மா அஸ்ஹாபுல் ஷிமால். ஒன்று வலதுசாரிகள் சொர்க்கம் செல்லக்கூடியவர்கள், ஒன்று இடதுசாரிகள் நரகம் செல்லக்கூடியவர்கள். வஸ்ஸாபிகூன் ஸாபிகூன் உலாயிக்கல் முகர்ரபூன். இதற்கு மேலாக ஒன்று இருக்கிறார், என்னுடைய ஹாஸான, என்னால் வசாபிகூன் முந்தியவர்கள், முந்தியவர்கள், முந்தியவர்கள் என்றால் யார் தெரியுமா? அவர்கள் தான் முந்தியவர்கள் என்றால் அல்லாஹ் தான். அஸ்ஸாபிகூன சாபிகூன், சாபிகீன்கள் தான் சாபிகீன்களாக இருக்கிறார்கள். உலாய்க்கல் முகர்ரபூன், உலாய்க் ஷேக் நாயம் ஃபைதி நாயம் சொல்லி காண்பித்தார்கள். பார்பா தேக்கோ அல்லாஹ் முகர்ரிபூன் நெய் போலே முகர்ரபூன் போலே என்றார் சொல்றார். அல்லாஹ் முகர்ரிபூன் சொல்லபா, முகர்ரிபூன் அர்த்தம் என்ன? இவர்கள் அல்லாஹ்வை நெருங்கியவர்கள் அர்த்தம். நீ எப்படிப்பா அல்லாஹ் நெருங்க முடியும்? அல்லாஹ்னா யாருன்னு தெரியல, நெருங்கிறதுக்கு. அன்பர்களே, இந்த பக்கம் சிதம்பரம் இருக்குன்னு தெரிஞ்சா சிதம்பரத்தை நோக்கி போகலாம். இந்த பக்கம் காட்டு மன்னார்குடி இருக்குன்னா காட்டு மன்னார்குடி தெரிந்து போகலாம். சிதம்பரம் எந்த பக்கம் இருக்கு? ஒன்று வலது பக்கமா, இடது பக்கமா, மேல் பக்கமா, கீழ் பக்கமா, எந்த திசை என்று தெரியல. எப்படி ஓட முடியும் அதை நோக்கி? எப்படி செல்ல முடியும் அதை நோக்கி? எப்படி நெருங்க முடியும் அதை? அதனால தான் அல்லாஹ் சொன்னான் முகர்ரிபூன், என்னை நெருங்கியவர்கள். அல்லாஹ் சொல்லல முகர்ரபூன், என்னால் என் பக்கம் நெருக்கி வைக்கப்பட்டவர்கள் அல்லாஹ் தாலா. ஆனா உன்னை என் பக்கம் நான் தான் கூட்டிட்டு வரணும். முகர்ரபூனுக்கு அர்த்தம் என் ஷேக் நான் சொல்லி கொடுத்தாங்க, நான் அல்லாஹ் நெருங்கல, உன் தேட்டத்தை பார்த்து, உன் துடிப்பை பார்த்து, உன் ஆசையை பார்த்து அவன் உன்னை தன் பக்கம் நெருக்கிக் கொள்ளுவான், நீ நெருங்குறேன்னு சொல்லிக்காத. நீ அஸ்ஸாபிகூன் சாபிகூன் உலாய்க்கல் முகர்ரபூன் என்று அல்லாஹ் சொன்னான். அந்த முகர்ரபீன்களுடைய ஜமாஅத்திலே அல்லாஹ் தாலா நம்மை சேர்ப்பதற்காக வேண்டித்தான் காமிலான ஷேகுமார்கள் அவுலியாக்கள் நிஸ்பத்தை அல்லாஹ் தாலா கொடுத்தார். இவர்கள் வேலை என்ன? அந்த அல்லாஹ் யார், அல்லாஹ்வுடைய அத்தா என்ன, அல்லாஹ்வுடைய பத்தா என்ன, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அட்ரஸ் என்ன என்று காண்பித்து அவர்கள் பக்கம் நம்மை கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர்கள் தான் அந்த ஞானிகள். நண்பர்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அப்பேற்பட்ட மகான்களை ஷேகுமார்களை நமக்கு அல்லாஹ் தாலா கிஃப்டாக கொடுத்தானே, இதுவும் நாம ஷேகுமார்கள் நெருங்கவில்லை. எப்படி அல்லாஹ் தாலாவை நாம் நெருங்க முடியாது? அல்லாஹ் யாரை நெருக்கி கொண்டானோ, அல்லாஹ் யாரை பொறுக்கி எடுத்துக்கொண்டானோ, அல்லாஹ் யாரை தேர்ந்தெடுத்துக் கொண்டானோ அவர்கள் தான் அல்லாஹ்வை நெருங்க முடியுமோ? அல்லாஹ் தாலா அன்பியாக்களை பற்றி சொல்கிறான், முஸ்தஃபீனல் அஹ்யார் என்றான் அல்லாஹ் தாலா. முஸ்தஃபீனல் அஹ்யார் என்றால் அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டு செலக்ட் பண்ணப்பட்டவர்கள் அல்லாஹ் ஜல்லஷாஹு தஆலா நபிமார்கள். அப்ப அன்பர்களே, அதே மாதிரி அல்லாஹ் ஜல்லஷாஹு தஆலா ஷேகுமார்களுக்கு யார் யாரெல்லாம் முரீதுகள் என்று அல்லாஹ்வால் பொறுக்கி எடுக்கப்பட்டு அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அல்லாஹ் நம்மை ஷேகுமாரின் பக்கம் இணைத்துக் கொண்டான். ஃபைது நாயத்தின் பக்கம் அல்லாஹ் நம்மை இணைத்துக் கொண்டான், ஜமாலி நாயத்தின் பக்கம் இணைத்துக் கொண்டான், ரஃபீகி நாயத்தின் பக்கம் அல்லாஹ் நம்மை இணைத்துக் கொண்டான். இதுவெல்லாம் அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்த ஒரு மாபெரும் பாக்கியம். அல்லாஹ் தாலா அந்த மகான்களை நமக்கு கொடுத்ததே நம்மை அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் விரும்பி விட்டான் என்பதற்குரிய அடையாளம் அது. ஷேக் நாயகம் அடிக்கடி சொல்லுவாங்க, ஒருவனுக்கு அல்லாஹ் ரமலானை அல்லாஹ் கொடுப்பதே அவனை அல்லாஹ் மன்னிக்க விரும்பி விட்டான் என்பதற்கு அடையாளம் என்று சொன்னார்கள். அதே மாதிரி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமக்கு ஷேகுமார்களை அல்லாஹ் கொடுத்ததே அல்லாஹ் தஆலா நம்மை முகர்ரபீன்களுடைய ஜமாஅத்திலே சேர்த்துக்கொள்ள ஆசைப்படுகிறான் என்பதற்குரிய அர்த்தம். அந்த ஷேகுமார்களை எப்படி மதிக்க வேண்டுமோ, எப்படி கொண்டாட வேண்டுமோ, எப்படி பயன்படுத்த வேண்டுமோ அப்படி அவர்களை பயன்படுத்தி அவர்களுடைய அருளுரைகளை பெற்று அருள் ஆசிகளை பெற்று அல்லாஹ்வுடைய தரிசனத்தை இங்கும் அங்கும் பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஃபைஸ் நாயகத்துடைய இந்த ஃபைசானை உலகமெல்லாம் அல்லாஹ் தஆலா கொண்டு போய் சேர்ப்பானாக. லா இலாஹ இல்லல்லாஹ் கியாம நாள் வரை ஷேக் நாயகம் அவருடைய ஃபைசானை அல்லாஹ் கொண்டு போய் சேர்ப்பானாக. அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை நசீபாக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.